Vasanamum deva prasannamum நம்மை தேடி வந்திடுமே. வசன.
Praise the Lord. ஏசப்பா ஒரு முறை ஒரு உவமையை சொல்றாரு. என்னன்னா, ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போறாரு. அவர் போற வழியிலேயே திருடங்க கையில அகப்பட்டு திருடங்க அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவரை அடிச்சு போட்டுட்டு குற்ற உயிரா அந்த இடத்துல விட்டுட்டு போயிடுறாங்க. அப்போ ஒரு ஆசாரியன் வராரு. அவனை பார்த்துட்டு ஒதுங்கி போயிடுறாரு. அதே போல ஒரு லேவியனும் வராரு. அவரும் பார்த்துட்டு உதவி செய்யாம ஒதுங்கி போயிடுறாரு. அடுத்ததாக ஒரு சமாரியன் வராரு. அந்த சமாரியன் அந்த மனுஷனை பார்த்து அவன் மேல மனம் இறங்கி அவன் கிட்ட போய் அவனுடைய காயங்களுக்கு எண்ணெய் போட்டு அவனுடைய காயங்களை கட்டி தன்னுடைய வாகனத்தின் மேல ஏற்றிக்கொண்டு ஒரு சத்திரத்துல போய் விட்டுட்டு இவனை பார்த்துக்கோங்கன்னு சொல்லி 2 பணத்தையும் கொடுத்துட்டு இன்னும் ஏதாவது எக்ஸ்ட்ரா செலவாச்சுன்னா நான் வரும்போது தரேன்னு சொல்லி சொல்றாரு. பாருங்க, உதவி செய்யற நிலைமையிலிருந்த ஆசாரியனும் லேவியனும் உதவி செய்யல, சம்பந்தமே இல்லாத சமாரியன் உதவி செய்யறாரு. இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய உங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்ல உங்க ரிலேட்டிவ்ஸோ இல்ல உங்களுடைய நீங்க யாரை நினைக்கிறீங்களோ அவங்க உங்களுக்கு உதவி செய்யாம இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு உதவி செய்ய ஒருவர் உண்டு. நல்ல சமாரியனாகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நிச்சயம் உதவி செய்வார். God bless you all.